30 என்ன ரேட் வரும் அந்த இது?
சார், அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் நாளைக்கு மூன்று.
சார், இப்படி வந்து.
சரிங்க. சார், சார், இங்கே சென்டர், சென்டர் இல்லை.
அவனு உள்ள.
சார், இங்கே பாருங்க, சென்டர்.
சார், இந்த கேமரா சார், இங்கே சார்.
ஓகே. இங்கே, இங்கே, இங்கே பாருங்க.
கூட இருக்கவே முடியாது சார். டக்குன்னு திருப்பி கை இங்கே உடஞ்சிருச்சு. ரெண்டு மூணு ஃப்ராக்சர் வந்துச்சு. ஓ வா.
சரி, இப்படி வாங்க.
அவனுக்கு என்ன ஞாபகம் இருக்குமான்னு தெரியலையே.
அது வாயை போய் தொடச்சி விட்டுருவோம்.
அது ஆறு
நம்ம இவங்கிட்ட தான் சொல்லணும்.
மணி அதோட இதை நான் தொடச்சி விட்டுறேன்.
என்ன சொன்ன உன்ன சொல்லுவேன்.
மேம், இங்கே பாருங்க சார், இங்கே சார்.
ஒரு நிமிஷம் இல்லை.
அங்கே போயிடலாமா ஸ்டேஜில்? அவங்களும் ஃப்ரண்ட்ல வந்து.
ஏய், கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்கிட்டு போய.
சார், இங்கே, இங்கே சென்டர்.
கைத்து கூட.
சார், இங்கே, இங்கே.
ஆரம்பிக்கலாம், எனக்கு தெரியல.
உண்மை சேம்.
ரமேஷ் செட்டியா?
அந்த வரேன். இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார்.
சார்.
எமோஷன் இல்லை அப்படின்னு.
சார், இங்கே பாருங்க சார், இங்கே சார்.
ஆடு மறையுது அண்ணா.
ஓகே.
உள்ள போயிட்டு கேமராமேன் சார் வாங்க. நீங்க இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
முன்னாடி வந்து மட்டின்னு ஒரு படம் கேரளாலேருந்து வந்து பண்ணாங்க. அது பேன் இண்டியா மூவியாக வந்து மிகப்பெரிய வெற்றி படம். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் தேடலுக்கு அப்புறம் மதுரையை மையமாக வச்சு, அதுவும் கெடாவை மையமாக வச்சு ஒரு படம் 3 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணி, பட் இங்கே இருக்க எவ்வளோ பேர் இது எவ்வளோ ரிஸ்க் எடுப்பாங்கன்னு தெரியாது. பட் இவர் வந்து 3 வருஷம் எதையுமே பார்க்காம இதுக்காக வந்து அவரோட மொத்த உழைப்பையும் இதில் போட்டிருக்காரு. ஹார்ட் ஒர்க்னு சொல்லி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட முன்னோட்டம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட இயக்குனர் தயாரிப்பாளர் பிரகபல் சார் அவர் பேசுவார் இப்போ.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் டைரக்டர் பிரக்பல். ஆக்சுவலி மட்டி மூவிக்கு அப்புறம் 2021 டிசம்பரில் தான் மட்டி 5 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு first of all Tamil language ரொம்ப பிடிக்கும். தமிழில் ஒரு யூனிக்கான கண்டென்ட் எப்படி பண்ணலாம், அப்போ அந்த ஒரு ஐடியா வந்த போதே ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாரும் கேட்டது. First of all as a Malayali ஒரு தமிழ் கண்டென்ட் பண்ணும்போது அது எவ்வளோ அளவுக்கு அந்த தமிழ் கல்ச்சருக்குள்ளே வர வைக்க முடியும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அது ரெண்டு, இந்த கண்டென்ட்டே வச்சு நான் பேசும்போது இந்த கெடா சண்டை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாருமே பண்ணலை இந்தியன் மூவியில். அது எப்படி உங்களுக்கு வர வைக்க முடியும்? மதுரை பேக்ரவுண்ட் வரும்போதே ஒரு யூனிக்கான ஒரு ஸ்லாங்கு, பாடி மேனரிசம் எல்லாமே இருக்கும். இப்போ அந்த சேலஞ்சு தான் என்கிட்ட இருந்தது ஃபர்ஸ்ட்டு. அதில் இந்த மதுரையோட பேஸில் பண்ண அந்த யூனிக்னஸ் எனக்கு கொண்டு வர வைக்க முடியும்னு நானே டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணினா கண்டிப்பாக கரெக்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இந்த தமிழ் கண்டென்ட்டை இந்த தமிழ் மக்கள் எப்படி பார்க்குது அது எனக்கு தெரியாது, மக்கள் கிட்ட தான் இருக்குது. நான் மேக்ஸிமம் நம்மளோட டீமை வச்சு 3 இயர்ஸ் எஃபோர்ட் போட்டு பண்ணியிருக்கு. எல்லாருக்கும் பிடிக்கும் தான் நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஆஸ் ஏ மூவி நான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குது, ஒரு கண்டென்ட்டாக தான் பார்க்குது. எல்லாருக்கும் இமோஷன் கனெக்ட் ஆகணும், எல்லாருக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும். அதுக்கு தான் நான் 3 இயர்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. அப்போ இந்த மூவி இந்த கெடா சண்டை எப்படி வந்தேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அந்த மதுரையில் மதுரை மீனாட்சி டெம்பிள் போயிட்டு அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட்லி நான் இந்த கெடா சண்டை பார்த்தது. கெடா சண்டை பார்க்கும்போதே அதோட வைபு, அதோட அந்த ஸ்பார்க் எனக்கு கிடைச்சது. அந்த கெடாவும் கெடா கட்டாரிகளுக்கு உள்ள இருக்கிற அந்த போண்டிங், இமோஷன்ஸ், அந்த டெப்த்தான இமோஷன்ஸ், அது ஃபீல் எனக்கு கிடைச்சது. அப்புறம் நான் டிசைட் பண்ணிட்டேன் இதுதான் நம்மளோட நெக்ஸ்ட் மூவி. அதுக்கு என்னன்னா அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆர்டிஸ்ட் நமக்கு தேவை. நான் அவரை அந்த மட்டி ஆர்டிஸ்ட் யுவன், அதுக்கப்புறம் ரிதான், அவரை அப்ரோச் பண்ணி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுதான் கெடா சண்டை, டைரக்டாக பார்க்க வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுதான் கெடா சண்டை, இதுதான் ஸ்போர்ட்ஸ். என்னன்னா ஒரு டீப்பான கல்ச்சருக்குள்ள 1000 இயர்ஸுக்கு மேலே இந்த ஸ்போர்ட்ஸ் இருந்திருக்கு தமிழ்நாட்டில். அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் ரூட்ல இருக்கிற ஸ்போர்ட்டு அவ்வளோ இமோஷன்ஸ் இருக்கு. அது உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா? ஏன்னா கெடாவே ட்ரெயின் பண்ணி இமோஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆனா மினிமம் ஒரு டைம் இருக்கு. அது உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும், அந்த மேக்கிங் வீடியோ. அப்போ அதில் அவர் ஃபுல் டைமை ஸ்பெண்ட் பண்ணி 3 இயர்ஸ் அங்கே கெடாவை வாங்கி ட்ரைனர்ஸு கிட்ட போய் அந்த கல்ச்சரை பற்றி ஸ்டடி பண்ணி அங்கேயே கெடா சண்டை விட்டு கோல்டு மெடல் அடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் ஷூட்டிங்கை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ என்னோட அந்த ஆர்டிஸ்ட் என்னோட கேரக்டர்ஸ் வந்திருக்கு, எங்கே பண்ணிடலாம். அவர் தந்த கான்ஃபிடன்ஸு, அந்த அதுக்கப்புறம் வந்த டீம்ஸ் எல்லாமே இது ஒரு டீம் ஒர்க்கு தான். அதுக்கப்புறம் DOP sir NS Udayakumar, editor sir MP Srikanth sir,
ஒரு ஒருத்தர் டிஓபி.
எல்லா டீம் ஒர்க், மியூசிக் டைரக்டர் எல்லாமே டீம் ஒர்க்கில் தான் இப்போ மூவி வந்திருக்கு. அது நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. எல்லா டீம் மேக்ஸிமம் அவரோட எஃபர்ட் போட்டிருக்கு. நான் இப்போ ஒரு கூப்பிடலாம்.
First Bala, mister Bala.
Okay, இதில் பாலனை பற்றி சொல்லணும்னா நான் மட்டி டைமில் அவரை மீட் பண்ணியிருக்கு. அந்த டைம் ஆன்வர்ட்ஸ் இது வரைக்கும் என்னோட கூட இருக்கு. எல்லா ஒரு பிரதரா ஒரு எல்லாம் சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாமே அவர் என்னோட கூட இருக்கு. இனியும் அவர் என்னோட கூட இருக்கணும், பெரிய பெரிய படங்கள் பண்ணணும். அந்த சப்போர்ட் இனியும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது கண்டிப்பா அவர் பண்ணிடும், அது எனக்கு தெரியும். ப்ளீஸ்
சார் இங்கே பாருங்க, ஃபோட்டோ எடுத்து. Okay, thank you.
next DOP sir Udayakumar.
Sir இங்கே பாருங்க.
அடுத்தபடியாக இசையமைப்பாளர், நிறைய படம் பண்ணணும், வாழ்த்து. அடுத்தபடியாக சென்ட்.
சார் இங்கே பாருங்க, ஃபோட்டோ எடுத்து.
ஹலோ, அந்த மூவியில் ஆக்ஷன்ஸ், மதுரை பேங்காக் வயலன்ஸ் எல்லாமே இருந்தாலும் க்யூட்டான லவ் போர்ஷன்ஸ் இருந்தது. அப்போ அதுக்கு க்யூட்டான ஒரு ஹீரோயினை தேவை. எஸ்பெஷலி அந்த நம்மளோட தமிழ் கல்ச்சருக்குள்ளே இருக்கிற ஒரு ஹீரோயின் தேவை. அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே அம்மாவே தான் வச்சது. அதை ஃபஸ்ட்டே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தால் அங்கேயும் ஸ்டார்ட் பண்ணிதான் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணி தந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு, சூப்பராக பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் உங்களை தான் பார்த்து பேசணும். Thank you Ammu, thank you.
Sir. அடுத்தபடியாக மேனேஜர் சைடில் ரகு வாங்க, மொத்தமாக
மேம் அப்படி இங்கே பாருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துறேன்.
ரகு அவர் வில்லன்
சார் இங்கே பாருங்க சார், ஃபோட்டோ எடுத்துடலாம்.
மணி கடை.
Next movie பண்ணணும்ல.
சார் அப்படியே இங்கே பாருங்க.
நன்றி. இந்த 3 வருஷத்தோட கடின உழைப்பை ஒரு
இந்த கெடா சண்டேன்னு சொல்லும்போது எனக்கு மினிமம் 3 பேரை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியே தான் ஆகணும். அதில் 2 செக்ஷன் இருக்கு. ஒன்று கெடாக்கு ட்ரைனிங் கொடுத்தா 3 இயர்ஸாக கொடுத்து நம்மளோட கூட இருக்கிற டீம் இருக்கு. ரெண்டு மதுரையில் நான் ஆஸ் ஏ மலையாளி இந்த மூவி எப்படி பண்ணுன்னு திங்க் பண்ணும்போது எனக்கு மதுரையில் இருக்கிற டைரக்ஷன் டீம், அங்கே போர்ன் அண்ட் ப்ராட் ஆன டீம், அது ஸ்டார்டிங் 3 பேர் தான் வந்தது. சூர்யா பாண்டியன், சூர்யா பாலா, அதுக்கப்புறம் அபிமன்யு. அங்கேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியது தான். இந்த ரைட்டிங் ஒரு சைடில் போயிட்டு இருக்கும், அந்த மாதிரி ட்ரைனிங் கெடா ட்ரைனிங் ஒரு சைடில் போயிட்டு இருக்கும். அவரை நான் அந்த மாதிரி நம்மளோட ட்ரைனிங் செக்ஷன் இந்த மணி, ராஜா அண்ணன், கோபி அண்ணன். ஏன்னா கெடாவே ஹேண்டில் பண்ணது அவ்வளோ ரிஸ்க் இருக்கு. மணி எல்லாருக்குமே அடி கிடைச்சிடும். அப்போ அதெல்லாம் அவர் கூட நின்று சொல்லி தந்து அதெல்லாம் சப்போர்ட் பண்ண மணி, இவருக்கு எல்லாருக்குமே என் ரொம்ப thanks. இதுதான் மணி. ஓகே, ராஜா அண்ணன், மணி.
ஆ ஓகே சார், அப்படிங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துறேன்.
இதில் மெயின் ஒரு ப்ரொடியூசர்.
ஒரு நிமிஷம் வர.
சார் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்துருங்க சார். சார் இங்கே பாருங்க, சென்டர்.
Here one look. Sir இங்க.
Okay sir.
ஆ எடுத்துக்கோண்ணா எடுத்துக்கோண்ணா.
ஏய் மச்சான், நீ பிடிச்சி நிற்கிறீங்க.
ஆ ஓகே ரைட். ரைட்டாக பிடிச்சிக்கோ.
அண்ணா அண்ணா அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம். அப்படியே நீ நிற்கிறியா?
வேணாம் வேணாம், ரிஸ்க்கு. அது ஒரு நேரம் போல இருக்கு.